அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல் பிரதோஷ தினத்தன்று இந்த சிறப்பு பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம். நன்றி, வணக்கம். சரவணபவனை தந்த சங்கரா உன் தாளில் சரண் புகுந்தோம். சரவணபவனை தந்த சங்கரா உன் தாளில் சரண் புகுந்தோம். அரவத்தை அணிந்தவனே உந்தனது அருளால் திறன் மிகுந்தோம். அரவத்தை அணிந்தவனே உந்தனது அருளால் திறன் மிகுந்தோம். பிரதோஷ தினத்தினிலே பிரளய விடங்கனை உனை வேண்டி. பிரதோஷ தினத்தினிலே பிரளய விடங்கனை உனை வேண்டி. விரதம் இருந்தருள் கேட்டிடுவோம், உன் புகழ் விருத்தங்கள் மீட்டிடுவோம், உன் புகழ் விருத்தங்கள் மீட்டிடுவோம். சரவண பவனை தந்த சங்கரா உன் தாளில் சரண் புகுந்தோம். அரவத்தை அணிந்தவனே உந்தனது அருளால் திறன் மிகுந்தோம். பரமனை உன் தயவால் பரமானந்தம் கொள்வோமே. பரமனை உன் தயவால் பரமானந்தம் கொள்வோமே. எங்கள் பாரங்களை தாங்கும் உன் பேரை பற்றுடன் சொல்வோமே. எங்கள் பாரங்களை தாங்கும் உன் பேரை பற்றுடன் சொல்வோமே. நிரந்தர நிம்மதியும் கிடைத்து மகிழ்வினில் துள்வோமே. நிரந்தர நிம்மதியும் கிடைத்து மகிழ்வினில் துள்வோமே. நீலகண்டா உந்தனால் வம்பு வழக்கினை வெல்வோமே. நீலகண்டா உந்தனால் வம்பு வழக்கினை வெல்வோமே, வழக்கினை வெல்வோமே. சரவண பவனை தந்த சங்கரா உன் தாளில் சரண் புகுந்தோம். அரவத்தை அணிந்தவனே உந்தனது அருளால் திறன் மிகுந்தோம். சிறப்புடனே எம்மை வாழ்வித்து எமக்கு பெருக்கிடுவாய் மங்களம். சிறப்புடனே எம்மை வாழ்வித்து எமக்கு பெருக்கிடுவாய் மங்களம். சிங்காரமாக நந்தியில் அமர்ந்து சிவனே நீ வருவாய் வளம். சிங்காரமாக நந்தியில் அமர்ந்து சிவனே நீ வருவாய் வளம். கரத்தினிலே திரிசூலம் கொண்ட உன்னால் தொலைந்திடுமே சஞ்சலம்.
கரத்தினிலே திரிசூலம் கொண்ட உன்னால் தொலைந்திடுமே சஞ்சலம். கங்காதரா உன் கருணையினாலே தழைத்தோங்கும் எங்கள் குலம். கங்காதரா உன் கருணையினாலே தழைத்தோங்கும் எங்கள் குலம், தழைத்தோங்கும் எங்கள் குலம். சரவண பவனை தந்த சங்கரா உன் தாளில் சரண் புகுந்தோம். அரவத்தை அணிந்தவனே உந்தனது அருளால் திறன் மிகுந்தோம். பிரதோஷ தினத்தினிலே பிரளய விடங்கனே உனை வேண்டி, பிரதோஷ தினத்தினிலே பிரளய விடங்கனே உனை வேண்டி, விரதம் இருந்தருள் கேட்டிடுவோம், உன் புகழ் விருத்தங்கள் மீட்டிடுவோம். விரதம் இருந்தருள் கேட்டிடுவோம், உன் புகழ் விருத்தங்கள் மீட்டிடுவோம், உன் புகழ் விருத்தங்கள் மீட்டிடுவோம். சரவண பவனை தந்த சங்கரா உன் தாளில் சரண் புகுந்தோம். அரவத்தை அணிந்தவனே உந்தனது அருளால் திறன் மிகுந்தோம், அருளால் திறன் மிகுந்தோம். நன்றி, வணக்கம்.